கானா வினோத்தோட நெகட்டிவ் பிஆருக்குலாம் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பான வேலை வந்துருச்சு நண்பர்களே. என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு ஃபைட் ஒன்று நடந்திருக்கு. நம்ம பேப்பர் ரவுடிக்கும் ரியல் ரவுடியாக இருக்கக்கூடிய நம்ம கானா வினோத்துக்கும் ஒரு சண்டை ஒன்று நடந்திருக்கு ப்ரோமோ 4ல். ஸோ அதோட முழு கண்டென்ட் எப்படி, அதில் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் நம்ம விவாதிக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து டாஸ்க் படி பார்த்தா வந்து பிக்பாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் பார்க்காதப்ப அந்த நெக்லஸை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தலைவர் வினோத்தை வந்து 3 நாளாக வந்து தூங்காமல் கொள்ளாமல் முழு எஃபர்ட்டு போட்டு அந்த நெக்லஸ் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடர்ன் டீம்ல ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மைதான், அது நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் யார் டர்ட்டி கேம் ஆடுனாங்க, யார் பியூரான கேம் ஆடுனாங்க அப்படிங்கிறதான் கான்வர்சேஷன். அந்த கான்வர்சேஷனுக்கு நடுவில் தான் கானா வினோத்துக்கும் நம்மளோட பேப்பர் ரவுடிக்கும் வந்து ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கும். சரி, ஓகே, அப்படி என்னப்பா வந்து இவங்க வந்து ரொம்ப தூய்மையான கேம் ஆடிட்டாங்க, இவங்க வந்து டர்ட்டி கேம் ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க பண்ண ஒரே தப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிக்பாஸ் வீட்டில் இருக்காங்க. பிக்பாஸ் வீட்டில் இருக்கும்போது டாஸ்க்கை பற்றி படிக்கும்போது இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணதான் தப்பே தவிர அவங்களோட பிளான் கரெக்ட் தான். அந்த வந்து எந்த நேரத்தில் அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்களோ அதுதான் தவறாக முடிஞ்சிருச்சு அந்த டாஸ்க். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து பிக் பாஸுக்கே வந்து ஒரு மரியாதை கொடுக்காத மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட்ல கானா வினோத் மற்றும் டீமை கூப்பிட்டு வச்சு கீழே ஈடு கேட்க போறாரு VijaySethupathi. அப்படின்னா உங்களுக்கு வந்து பிக்பாஸ் மேல மரியாதை இல்லை, டாஸ்க் படிக்கும் போது நீங்க எப்படி அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் உங்க கேம்லாம் அதுக்கப்புறமா வச்சுக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi வழக்கம் போல வந்து பாரு கானா வினோத் கம்ருதில் போட்டு புழங்க போறாரு. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த பேப்பர் ரவுடி இந்த விஷயத்துக்கு வருவோம். சரி, ஓகே, இவங்க தான் அப்படி கேம் ஆடுறாங்களா, இவங்க ரொம்ப தூய்மையானவங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு நண்பர்களே. இவங்களாச்சும் இவங்க இருக்கும் பொழுது அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு ஓடுறாங்க, எல்லாரும் வந்து பிடிச்சிட்டாங்க, ஃபைனலா இவங்க வந்து தோத்துட்டாங்க. பட் ஆனால் அவங்க எப்படி தெரியுமா கேம் பண்ணாங்க, ஒரு டாஸ்க்கை முடிச்சுட்டு வெளியில வரும்போது, ஆக்டிவிட்டி ஏரியாவில இருந்து முடிச்சுட்டு வெளியில வரும்போது நேத்திக்கு prajin அவர்கள் வந்து ஓடி வந்து அந்த சுபிக்ஷா அந்த நெக்லஸை எடுத்து ஒளிச்சு வைப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஓகே. பட் ஆனால் அந்த டோரை வந்து லாக் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து விக்ரம் ஒரு 2-3 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணியிருப்பாரு. அது தப்பு இல்லையா அப்படின்னா? இதை விட டர்ட்டி கேமா இவங்க ஆடிட்டாங்க. யாரு? நம்ம ரெட்ரோ டீம் ஆடினாங்க பாத்தீங்களா, அந்த டோரை ஒரு 3 செகண்ட் வந்து லாக் பண்ணிட்டு prajin சுபிக்ஷா அந்த நெக்லஸ் எடுத்துட்டு ஓடுற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் திறந்தார். என்னடா அது 3 செகண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க, அந்த 3 செகண்ட்ல தான் அவங்க எடுத்தாங்க. ஏன்னா அந்த 3 செகண்ட்ல அவங்க வெளியில போயிருந்தாங்கன்னா பார்த்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ அதை விடவா இவங்க டர்ட்டி கேம் ஆடிட்டாங்க. சரி, அதை விடுங்க. அது ஓடி திறந்து விட்டதுக்கு அப்புறமா ஓடி வரும்போது நம்மளோட வக்ரம் இருக்கார் பாத்தீங்களா, அப்படி கையை அப்படி வச்சுக்கிட்டு யாருமே ஓட முடியாத அளவுக்கு, யாரையும் வந்து வர முடியாத அளவுக்கு வந்து மறைச்சாரு. இதை விடவா டர்ட்டி கேம் ஆடிட்டாங்க அவங்க. அந்த ஆள் வந்து டாஸ்கை படிக்கும் பொழுது போர்வையை போத்திக்கிட்டு ஓடினது தப்புன்னே வச்சுக்கோங்களேன். அப்புறம் நீங்க ஆடினது அதை விட கேவலமான கேம் ப்ரோ. அதை தான் நம்மால் சொல்றாப்ல கானா வினோத். ஆக்சுவலா வந்து இது ஏன் அவர் கானா வினோத் சொல்றாருன்னா, தேஞ்ச ரெக்கார்டு பேர் நம்ம prajin வந்து இவங்க ஆடினது ரொம்ப கேவலமான கேம், இந்த ஆளு ரொம்ப கேவலமான. நீங்க லிட்டரலா நீங்க வந்து நோட் பண்ணி பாருங்க, கானா வினோத்தை வந்து ஒரு 3 நாளா ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 பேர் வந்து டார்கெட் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் கானா வினோத்துக்கு யாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க டீம்ல இருக்கவங்களே யாரும் சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. திவ்யா, prajin, சுபிக்ஷா, விக்ரம், ஸோ இவங்கெல்லாம் வந்து கூட்டா கானா வினோத்து மேல இருக்கிற வன்மத்தை வந்து இப்போ வந்து தீர்த்து கொள்கிறார்கள். ஸோ இதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்க விஷயம். அது ஒரு பாயிண்டா வரும்பொழுது கானா வினோத்துக்கும் இவருக்கும் வந்து ஒரு கைகலப்பு ஏற்படுது. லிட்டரலா 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதாவது வந்து கிட்ட போயிட்டு நீ பண்ணதான் தப்பு, உன் கேம் தான் டர்ட்டி கேம், என் கேம் தான் டர்ட்டி கேம், என்ன பண்ணிடுவேன் என்ன பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இவர் போவ, அவர் வந்து மிரட்ட, உடனே வந்து நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா prajin. அப்படியே வந்து ஒரு லெவலில் போயிட்டு ஏய் கை கட்டிக்கிட்டா இருக்க, ஏய் என்ன பண்ற உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு இவர் மிரட்ட, கானா வினோத்துக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பிளஸ் என்ன தெரியுமா, அவர் 4 பேர் சேர்ந்து புள்ளி பண்ணா கூட தலை வந்து தனியா நின்று வந்து ஹேண்டில் பண்ணுவாரு. அதனால தான் கானா வினோத்தை திவ்யா டார்கெட் பண்றதோ இல்லை, ஏன்னா நான் டார்கெட் பண்றதுன்னு சொல்றது எதுக்கு தெரியுமா நண்பர்களே, ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒரு சில பேரோட கண் வந்து ஒரு ஆள் மட்டும் தான் பாக்குது. கானா வினோத் என்ன பண்றாரு, கானா வினோத் என்ன வார்த்தை விடுறாரு, கானா வினோத் என்ன பேசுறாரு, அவர் எப்படி நடந்துக்கிறாரு. இந்த கேங்ல வந்து ஆதரையும் ஒரு ஆள், இவங்கெல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க கானா வினோத்தை. வெளியில வந்து கானா வினோத் இருக்கிற ஃபேன் பேஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஆதரை கொடுத்த ஹிண்டா என்னன்னு தெரியல, அப்படிதான் நான் பாக்குறேன். 2 டைம் அட்டன் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து தோத்துறாங்க. லிட்டரலா வந்து சபரி ஏதோ எடுத்துட்டு ஓடுற மாதிரி போயிட்டு வெளியில தூக்கி அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். பட் ஆனா வந்து நெக்லஸ் அங்கதான் கிடக்கு. ஆக ஃபர்ஸ்ட் டைம்ல இவங்க தோத்துட்டாலும் இவங்க வார்த்தை விடுறாங்க பாத்தீங்களா, அது தவறு தானே, ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு. இடையில இடையில திவ்யா வந்து ஒரு எலைட்டான ஒரு நான் திரும்ப திரும்ப திவ்யாவை எலைட்டு, திவ்யாவோட பிஆர்ஸ்லாம் வந்து ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. கானா வினோத் தப்பு பண்ணிட்டாரு, கானா வினோத் வந்து அப்படி மோசமானவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் பண்ணி கானா வினோத் அட்டாக் பண்ணுவாங்க. பட் ஆனால் நீங்க நல்லா டீப்பா பாத்தீங்கன்னா தெரியும், கானா வினோத்தை வந்து அவர் பேசுறத வச்சு, அவர் நடந்துக்கிறத வச்சு, இதை வச்சு வந்து இவங்க ரொம்ப மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறாங்க திவ்யா. அதே மாதிரி தான் பிரஜினும். ஸோ அதனால தான் இவங்க வந்து ஃபுல் டார்கெட் வந்து கானா வினோத்தை மட்டும் தான் பண்றாங்க. இந்த சைடு வந்து பெருசா சப்போர்ட் இல்லை கானா வினோத்துக்கு. பட் ஆனா இவர் இங்க சிங்கிள் ஆளா நின்றுகிட்டு இந்த கேமை வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமா எடுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா எடுத்துட்டு போறாரு கானா வினோத். சிம்பிளா சொல்றேனே, கானா வினோத் இந்த 2-3 அட்டம் இன்னைக்கு பண்ணலனா இன்னைக்கு எபிசோடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். வழக்கம் போல எல்லாரும் அவங்க கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான். இந்த team dummy team, retro team, அவங்க பாட்டு சைலண்டா உட்காந்து அவங்க ஆக்சுவலா வந்து பாதுகாக்க தான் பாக்குறாங்க. பெருசா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி இறங்கி ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவெல்லாம் இல்லை. ஆனா இந்த டீம்ல இருக்கிறவங்கள்ட்ட வந்து ஒற்றுமை இல்லையே தவிர அவங்களாலதான் இன்னைக்கு ஃபுல்லா கண்டென்ட் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்மளோட பேப்பர் ரவுடி வேற வந்து துள்ளுறாரு ஓவரா. அந்த ஆளு உண்மையுமே பாக்ஸருங்க, கானா வினோத் வந்து உண்மையுமே பாக்ஸரு. நம்மால வந்து படத்துல தான் ஹீரோ. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, படத்துல தான் ஹீரோவா இருக்கிற வந்து ரியலா வந்து டம்மியா இருப்பா, வில்லனா இருப்பா, இல்ல ஜோக்கரா இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி நம்மால வந்து படத்துல வேணா ஹீரோவா இருக்கலாம். நம்மால வந்து நிஜமாவே வந்து கானா வினோத்லாம் வந்து ஒரு பாக்ஸரு, அடிக்க வந்து போற மாதிரி தான் லிட்டரலா போறாப்ல பிரச்சனை. ஏன்னா இவர் வந்து நீங்க ஆடின கேம் வந்து சீப் கேம் சொல்லி சொல்லும் போது இவரு அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவார் தானே செய்வாரு. நீங்க ஆடினது அதை விட கேவலமான கேமு, Vikram பண்ணதெல்லாம் அதெல்லாம் விக்ரம் சைலண்டா இருக்காரு. இந்த கான்வர்சேஷன் நடுவில் வந்து விக்ரம் வந்து எதுவுமே பேசல, எதுவுமே பண்ணல. ஆனா வந்து இதை பண்ணதே ஆரம்பிச்சு விட்டதே நம்மளால தான். அப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ பேசிட்டு அடிச்சுக்கிற இதுக்கு ஆனால் கடைசியில் நான் ஒன்று சொல்லட்டுமா, இவனுங்கெல்லாம் சொல்ற மாதிரி வந்து வீக்கெண்டில் VijaySethupathi வந்து கானா வினோத்தை போட்டு பொழப்பாரு. கானா வினோத்தை தான் தப்பு, நீங்க எப்படி வந்து டாஸ்க் படிச்சுட்டு இருந்து ஏஞ்சி போகலாம், நீங்க எப்படி பிரச்சனை போய் அடிக்க போகலாம், என் நண்பனை எப்படி நீ போயிட்டு அடிக்க போகலாம், அவங்கள அடிக்கலாங்க, நீங்க எப்படிங்க அடிக்கலாம்? ஆக்சுவலாக வந்து கானா வினோத்தை லிட்டரலாக எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி வந்து இது பண்றாங்க, அதாவது தாழ்த்தி பேசுறாங்க. அவரு என்ன வச்சுக்கலேன், அவர் சொல்ற கருத்துக்கு நீ எதிர்கருத்து சொன்னா நான் வந்து அக்செப்ட் பண்ணுவேன், நீ உண்மையுமே அவர் கூட கேம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அதை சொல்ல மாட்டாங்க. திவ்யா prajin என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நிறைய நோட் பண்ணி பாருங்க, திவ்யா சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆள் தான் பேசவே முடியாது, இவரெல்லாம் வந்து சீப்பேன்னு சொல்லி சொல்றது. அது எப்படி கானா வினோத்தை பார்த்தா மட்டும் அப்படி தோணுமா, இந்த ஆளுக்கு தராதாரம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர் மெலன் யூஸ் பண்ணார் பார்த்தீங்களா, சேம் அதே லாங்குவேஜ் தான் நம்ம prajin யூஸ் பண்றாரு. அவரோட தராதாரத்துக்குலாம் நம்ம இறங்கி இந்த கிளிப்பு இருக்கு, நீங்க பாருங்க. அதை வீக்கெண்ட்ல VijaySethupathi கேட்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கேட்க மாட்டார். இப்போ வீக்கெண்ட்ல VijaySethupathi கானா வினோத்தை கூப்பிட்டு டாஸ்க் படிக்கும் போது நீங்க எதுக்கு ஓடுனீங்க, நீங்க பண்ண தப்பு, நீ ஆடின கேம் ஃபவுல் கேம் சொல்லி சொன்னா, அதே மாதிரி prajin போயிட்டு அந்த இதை எடுக்கும்போது, prajin சுபிக்ஷா எடுக்கும்போது விக்ரம் கதவை 3 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணதையும் எல்லாரும் ஓடி வரும்போது தடுத்ததையும் அதை பத்தி வீக்கெண்ட்ல VijaySethupathi கேட்கணும் அப்படின்னா தான் அது வந்து நியூட்ரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இவங்க சைடு பண்ணது ஒரே ஒரு தவறு என்னன்னா, டாஸ்க் படிக்கும்போது கேம் எக்ஸிக்யூட் பண்ணது, அது கூட பண்ணலனா இன்னைக்கு கேம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமா இருந்திருக்கும் நண்பர்களே. ஸோ இதுதான் எனக்கு புரிஞ்ச விஷயம். இதை பத்தி நான் டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து எவ்வளோ தெளிவாக நம்ம வந்து பார்த்துட்டு அதை பேசுகிறோமோ நான் பேசுகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் தான் 4 பேருக்கு ரீச் ஆகும். ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்புறம் ஹை பட்டன் தட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.